பா, சான்ஸே இல்லை. ஒவ்வொரு அறிவியல் ஆராய்ச்சியும் அசர வைக்கிற அறிவியல் ஆராய்ச்சிகள். ஒருத்தர் ஸ்டெதஸ்கோப் வச்சு அந்த ஓவியத்தில் இதயத்தில், மாதாவோட இதயத்தில் வச்சா இதயத்தில் துடிப்பு இருக்குது. அந்த படத்தில் இருக்கிற மாதா கண்ணை பார்த்தவர் மயக்கம் போட்டு விழுந்துட்டார். காரணம், அதை ஆராய்ச்சி பண்ணும்போது கண் உயிரோடு இருக்குது. அந்த படத்தோட வெப்பநிலை டெம்பரேச்சர் நம்முடைய உடம்புல இருக்க அதே டெம்பரேச்சர் 98.6.
Ave Maria, gratia plena, Dominus tecum, benedicta tu in
அன்பு சகோதர சகோதரிகளே, வணக்கம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. நம்மளுடைய குவாதலூப்பே அற்புதமான ஓவியத்தை போன தொடரில் பார்த்தோம். இப்போது அந்த அற்புதமான ஓவியத்தில் நடந்த ஆராய்ச்சிகள், அறிவியல் பூர்வமான ஆராய்ச்சிகள், இந்த 500 ஆண்டுகளாக நடந்த ஆராய்ச்சிகள் ஒவ்வொன்றும் பார்க்க பார்க்க அசர வைக்குதுங்க. ஐயோ, அதை பார்க்கும்போது நமக்கே தலை சுற்றுது. அவ்வளவு அவ்வளவு கண்டுபிடிப்புகள், பிரமிக்க வைக்கக்கூடிய, அதிசயத்தில் பெரிய அதிசயமாக இருக்கக்கூடிய அந்த ஆராய்ச்சிகள், ஆராய்ச்சி கண்டுபிடிப்புகள். அதில் முக்கியமாக 8 ஆராய்ச்சிகள். அந்த 8 ஆராய்ச்சிகளும் அற்புதங்கள். இன்றைக்கு அதில் முதலாவது புனித ஜுவான் டீகோ, அந்த அஸ்டக் இன மனுஷன் இருந்தார். அவர் போட்டிருந்த அந்த துகில் அதுவே பெரிய அற்புதங்க. ஏன்னா அந்த காலத்தில் பெரிய பெரிய மில்லை கொடுத்து நெஞ்ச ஆடை கிடையாது. இந்த சணல் நாரை வச்சு அந்த பழங்குடி மக்கள் அவர்களாக நெய்த ஒரு ஆடை. அந்த ஆடையை அப்படி பார்த்தா அந்த பக்கம் இருக்கிறது தெரியும், சீத்துரு. அது மட்டும் இல்லை, அந்த ஆடை 2 ஆடையை போட்டு தச்சிருக்கிறாங்க, கையில் போட்டு தச்சிருக்கிறாங்க. அது அப்படியே தெரியுது தச்சது. இப்படி ஒரு நிலைமையில் இருக்கக்கூடிய ஒரு ஆடை, ஒரு துணி, ஒரு துகில் 500 வருஷமாக இன்னும் அப்படியே இருக்குது. ஏன்னா இன்றைக்கு ரோமை நகரில் பெரிய ஆர்ட் கேலரிஸ் இருக்குது, நிறைய ஓவியங்கள், கலைப்பொருட்கள்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். அதில் உள்ள ஓவியங்களை பாதுகாக்கிறதுக்கு தனியாக அதிகாரிகள் போட்டு, விஞ்ஞானிகள் போட்டு லட்சக்கணக்கான ரூபா செலவழித்து அதில் வார்னிஷ் அடித்து அதை மிகவும் பத்திரமாக பாதுகாக்கிறாங்க.
ஆனால் இந்த துணி இருக்குதே, முதல் 120 வருஷம் இது கண்ணாடி பேழையில் வைக்கப்படலை. முதல் 120 வருஷம் இந்த துணி சும்மா தான் வைக்கப்பட்டிருந்துச்சு. அப்போ மெழுகுதிரி பொருத்துனாங்க, அந்த வெப்பம், அந்த புகை, தூசி எல்லாத்துலேயும் இருந்துச்சு. ஆனால் அந்த துணி கொஞ்சம் கூட இன்னமும் கெட்டு போகலை. ஆராய்ச்சியில் என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரியான துணிகள்லாம் 10லேருந்து 15 வருஷம்தான், அதுக்குள்ளே அப்படியே தூள் தூளாக போயிடும். ஆனால் இது போகலை, அப்படியே இருக்குது. அது மட்டும் இல்லை, இதை நம்பாத ஒருத்தர் அவர் என்ன நினச்சாரோ, பழங்குடியினர் துணியெலாம் ரொம்ப வருஷம் இருக்கும்பா அப்படின்னு நினச்சாரா, இல்லை இவங்க ஏதோ ஃப்ராட் பண்ணுறாங்கன்னு நினச்சாரா என்னமோ தெரியல. 1750ஆம் ஆண்டில் ஜோஸ் இக்னாசியோ அப்படிங்கிற ஒரு மனுஷர் என்ன பண்ணார்னா, இதே மாதிரி பழங்குடியினர் துணியை ஒன்றை எடுத்து இதே மாதிரி ஒரு ஓவியத்தை வரைஞ்சி, பாருங்கள் எவ்வளோலாம் கிரிமினலாக யோசிக்கிறாங்க பாருங்கள். இதே மாதிரி ஓவியத்தை வரைஞ்சி இந்த குவாதலூப்பே பேராலயத்துக்கு பக்கத்தில் இன்னொரு ஆலயம், அந்த ஆலயத்தில் இதே மாதிரி கண்ணாடி பேழையில் வச்சு அங்கே இதே மாதிரி மக்கள் நிறைய கூட்டம் போவாங்க. அதே சூழ்நிலை, அதே மெழுகுதிரி, அதே புகை, அதில் இவர் வரைஞ்ச அந்த ஓவியத்தை கொண்டு வச்சார். அதே ஓவியத்தை அப்படியே வரைஞ்சி. அப்போது இந்த ஓவியம் மட்டும் எப்படி 400 வருஷம் இருக்குது, அப்போ இது இருக்குமே அப்படின்னு சொல்லி பாருங்கள். அந்த அஷ்டகீன மக்களுடைய அதே துணி, அதே மாதிரி ஒரு ஓவியம் வரைஞ்சி அதே போல் ஒரு சூழ்நிலை கொண்டு வச்சார். 7 வருஷம்தான். 7 வருஷத்தில் அந்த ஓவியம் அப்படியே அழிஞ்சு போச்சு, ஃபேடாயிட்டு. அந்த துணி கொஞ்சம் கொஞ்சமாக இத்து கிளிய ஆரம்பிச்சிருச்சு. 7 வருஷம் கூட தாங்கலை. அவர் வெக்கப்பட்டு போனார் அந்த மனுஷன். ஏன்னா இது அற்புதம். 500 ஆண்டுகளாக அந்த துணி அப்படியே இருப்பது அற்புதம், அதிசயம். இது அந்த துணியிலே அதிசயம். அது மட்டும் இல்லை, பொதுவாக துணினா பூச்சிகள் அரிக்கும் பாருங்கள். நீங்கள் சும்மா ஒரு ஃப்ரேமில் போட்டு தொங்க போட்டிங்கன்னா பாச்சாம் பண்டு எல்லாம் உள்ளே போய் பூச்சிகள் அரிக்குமே. ஆங்கிலத்தை பேரசைட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. எந்த பூச்சி அரிப்பும் இந்த 500 வருஷத்தில் அதில் இல்லை, பக்கத்தில் ஒரு பூச்சியும் போகலைங்க. 500 வருஷமாக அப்படி ஒரு துணி இருக்கிறத பழங்குடியின மக்கள் அவங்களே நெய்த ஒரு துணி, நாராலையும் சணலாலையும் அவங்க செஞ்ச துணி இத்தனை ஆண்டுகள் இருப்பது மிகப்பெரிய ஒரு அற்புதம், அதிசயம். இரண்டாவது அதிசயம் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, அதில் உள்ள பெயிண்டை பற்றி. எப்படிப்பட்ட பெயிண்ட் என்ன, அதுக்கு ஒரு ஆராய்ச்சி பண்ணாங்க.
ஏன்னா அமெரிக்காவில் உள்ள ஃப்ளோரிடா பல்கலைக்கழகத்திலிருந்து 2 பேராசிரியர்கள், பேராசிரியர் ஜூட் ஸ்மித், பேராசிரியர் பிலிப் கல்லஹான், இவங்க 2 பேரும் 1980ஆம் ஆண்டு நாசால பயன்படுத்தக்கூடிய அதே தொழில்நுட்பம் என்னன்னா இன்ஃப்ராரெட் ஃபோட்டோகிராஃபி. அந்த இன்ஃப்ராரெட் ஃபோட்டோகிராஃபி வழியாக இந்த படத்தை ஆய்வு செஞ்சாங்க, அந்த பெயிண்டை பற்றி கண்டுபிடிக்கிறதுக்கு. அப்போ கண்டுபிடிச்சி அவங்க சொன்ன முதல் உண்மை என்ன தெரியுமா? இந்த படம் வரைகிறதுக்கு அந்த துணியில் அடிப்படையான எந்த வேலையும் பார்க்கலை. வீடு கட்டியிருக்கோம், நம்ம கலர் அடிக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல வெள்ளை அடிப்போம், ஒரு கம்பியில் ப்ரைமர் அடிப்போம். ஒரு ஓவியம் வரைஞ்சால் அதுக்கு ப்ரைமர் அடிப்படையான பெயிண்டுகள்லாம் அடித்து அதுக்கு மேலே தான் ஓவியம் வரைவாங்க. இந்த துகில் சல்லடையாக இருக்கக்கூடியது. ஆனால் இவங்க என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க, இந்த ஓவியத்துக்காக அடிப்படையாக எந்த வண்ணமும் எந்த பெயிண்டும் எதுவும் அடிக்கப்படலை. இது பெரிய அதிசயம். ரெண்டாவது என்ன சொல்கிறாங்கன்னா, ப்ரஷ்ஷு வச்சு வரைஞ்சதுக்கு எந்த அறிகுறியும் இல்லை, நோ ப்ரஷ் ஸ்ட்ரோக், எந்த அறிகுறியும் இல்லை ப்ரஷ் வச்சு வரைஞ்சதுக்கு. ஏன்னா ஒரு ஓவியம் கூட கொஞ்ச நாள் இருக்கணும்னா அதுக்கு மேலே மேலே 3 லேயர் போட்டு அடிப்பாங்க, ஒன்றும் இல்லை. அப்போ அடிப்படையான எந்த பெயிண்டும் அடிக்கலை, ப்ரஷ் வச்சே வரையலை, எந்த லேயரும் கொடுக்கல, அதில் வார்னிஷே அடிக்கலை அந்த படத்தில். இது அற்புதமான ஒரு கண்டுபிடிப்பு பாருங்கள். இந்த ஒரு ஓவியன் ஒரு வரைகிறதுக்கான எந்த தொழில்நுட்பமும் இதில் பயன்படுத்தப்படலை. அதுக்கப்புறம் அந்த பெயிண்டில் இருக்கிற நிறமி, ஆங்கிலத்தில் ஃபிக்மெண்ட்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த நிறமியை ஒருத்தர் ஆராய்ச்சி செய்தார். 1936ஆம் ஆண்டு வேதியியலில் நோபல் பரிசு பெற்ற டாக்டர் ரிச்சர்ட் ஹூன் அவர் அந்த நிறமியை ஆராய்ச்சி செய்தார். அந்த பிக்மெண்ட் என்ன மாதிரியான நிறமி அதில் பயன்படுத்தியிருக்காங்க. ஏன்னா 1531லலாம் இன்றைக்கு இவ்வளோ வளர்ந்த ஒரு பெயிண்ட் கிடையாது, கெமிக்கல்ஸ்லாம் கிடையாது. அப்போ என்ன நிறமி அவர் கண்டுபிடிச்சி கடைசியில் சொல்கிறாரு, இது தாவர நிறமி இல்லை, மிருக நிறமி இல்லை, கனிம நிறமி இல்லை, இது எந்த நிறமினே கண்டுபிடிக்க முடியலை.
எந்த நிறமையிலே கண்டுபிடிக்க முடியல. ஆனால் கலர் அப்படியே இருக்குது, இன்னும் அழியாமல் கொஞ்சம் கூட ஃபேட் ஆகாமல் அப்படியே ஜொலிக்கிற மாதிரி அந்த கலர் அப்படியே இருக்குது. ஏன்னா நிறைய பேர் இதே மாதிரி ஓவியத்தை வரைகிறதுக்கு நிறைய முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. சும்மா விடுவாங்களா நம்ம ஆட்க? இந்த 500 வருஷத்தில் எத்தனையோ இது மாதிரி ஓவியங்களை வரைஞ்சி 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 பார்த்து ஒரு ஓவியமும் இதே போல் வரவே இல்லை. இந்த ஓவியத்தில் இந்த பெயிண்டில் இன்னொரு பெரிய விஷயம் என்ன தெரியுமாங்க? இந்த மாதா முகத்தை தூரத்திலிருந்து பார்க்கும்போது அந்த அஷ்டகிணத்தினுடைய பேரரசி போல அவங்க முகம் அதே கருப்பு நிறத்தில் அவ்வளோ கம்பீரமாக இருக்கும். ஆனால் அந்த முகத்தை பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த முகம் வெள்ளை நிறத்தில் ஒரு ஸ்பெயின் நாட்டு ஒரு பெண்மணியை போல, ஒரு யூத பெண்மணியை போல அந்த முகம் இருக்கும். இப்போ மாதாவோட முகம் என்ன சொல்லுதுன்னா, ஏன்னா இந்த அஸ்டெக் மக்களும் ஸ்பானிய மக்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிரிகள், சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. மரியாள் என்ன சொல்கிறாங்க? நீங்கள் ரெண்டு பேருமே என் பிள்ளைங்க தான், உங்களை என் முகத்தில் வைத்திருக்கிறேன். மரியாளுடைய முகம் ரெண்டு இனங்களை ஒன்றிணைப்பதாக அவர்கள் ஒன்றிணைந்தார்கள். அது ஒரு அதிசயம். இப்போ மூன்றாவதாக முக்கியமானது என்னன்னு சொன்னால், மரியாளின் அந்த மேல் ஆடையில் உள்ள நட்சத்திரங்கள், அந்த நட்சத்திரங்களை அஸ்ட்ரோபிசிக்ஸ் வான் இயற்பியல் ஆராய்ச்சி செய்தாங்க. அதில் டாக்டர் ஹுவாங் ஹொமேரோ ஹெர்னாண்டஸ் அவரும், ஏன்னா மெக்சிகோவில் இருக்கிற அட்டானமஸ் நேஷனல் யூனிவர்சிட்டி அந்த பல்கலைக்கழகத்தில் இருக்கிற இந்த மூன்று ஆராய்ச்சியாளர்களும் இந்த நட்சத்திரங்கள் மாதா ஆடையில் இருக்குத அதை ஆராய்ச்சி செஞ்சாங்க. ஏன்னா நீ இன்றைக்கு இருக்கிற வானியல் ஆராய்ச்சியில் 100 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். 500 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தது கண்டுபிடிக்க முடியும். அப்போ 1531ஆம் ஆண்டு டிசம்பர் 12ஆம் தேதி இந்த வான்வெளி எப்படி இருந்துச்சு, நட்சத்திரங்கள் எப்படி இருந்தது, நிலா எப்படி இருந்தது அப்படின்னு இவங்க 3 பேரும் ஆராய்ச்சி பண்ணாங்கங்க. இந்த ஆராய்ச்சியின் முடிவில் என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா, அந்த டிசம்பர் 12ஆம் தேதி வானத்தில் நட்சத்திரங்கள் எப்படி இருந்ததோ, கீழே இருந்து பார்க்கும்போது இல்லை, மேலே வானத்திலிருந்து நட்சத்திரங்களை கீழே பார்த்தா எப்படி இருக்குமோ அதே போல் நட்சத்திரங்கள், அந்த நட்சத்திர கூட்டங்கள் அப்படியே மாதாவுடைய மேலாடையில் இருக்கு.
இன்னும் அந்த டிசம்பர் 12ஆம் தேதி வளர்பிறையினுடைய முதல் பருவம், அந்த கால் நிலா இருக்கும். அந்த நிலா தான் அன்னை மரியாளுடைய காலில் இருக்குது. அப்போ ஒரு ஃபோட்டோ எடுத்த மாதிரி அப்படியே அந்த வானில் இருக்கக்கூடிய எல்லா நட்சத்திரங்கள், நிலா எல்லாம் அப்படியே மரியாளுடைய அந்த படத்தில் அப்படியே பதிஞ்சிருக்குது. இன்னும் அதில் பெரிய அதிசயம் ஆச்சரியம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இந்த நட்சத்திர கூட்டங்கள் ஒவ்வொன்றும் இருக்கிற இடத்த பாருங்களேன். இப்போ சிம்மம் சொல்கிறோம்ல, அந்த சிம்மம் அது பிடிக்கிற நட்சத்திரம் மரியாளுடைய வயிற்று பகுதியில் வந்திருக்கு, லியோ. அப்போ என்னன்னா, இந்த வயிற்றுக்குள்ள ஒரு சிங்கம் இருக்குது, யூதாவின் சிங்கம். ஏன்னா மரியாள் கர்ப்பிணியாக இருக்கிற படம் இந்த படம். அப்போ அந்த லியோங்கிற நட்சத்திரம் பாருங்க, நட்சத்திர கூட்டம் பாருங்க, வயிற்று பகுதியில் இருக்குது. அந்த விர்கோ கன்னி அப்படிங்கிற நட்சத்திர கூட்டம் வந்து மாதாவோட இதயத்தில் இருக்குது. அந்த நட்சத்திரத்தினுடைய அமைப்பு முறைகளே மரியாள் கன்னியாகவும் கர்ப்பிணியாகவும் இருக்கிற கன்னித்தாய் என்பதை அந்த நட்சத்திர கூட்டம் எதுக்கு சொல்கிறது. மிகப்பெரிய ஒரு அற்புதங்க. அடுத்து நாலாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அற்புதம், அற்புதத்திலையும் பெரிய அற்புதங்க, பெரிய அற்புதம் என்னன்னா, அந்த ஓவியத்தில் இருக்கிற கண்கள். நீங்கள் ஜப்பான் நாட்டிலிருந்து ஆராய்ச்சி பண்ண வந்த ஒரு ஆப்டோமீட்ரிஸ்ட்டு, விழிப்பார்வை தேர்வாய்வாளர், அந்த ஆப்டோமீட்ரிஸ்ட்டு அவர் கண்களை ஆராய்ச்சி பண்ண வந்தாருங்க. வந்தவர் அந்த கண்ணை பார்த்ததும் மயக்கப்பட்டு விழுந்துட்டார். ஏன்னா அவர் ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு அந்த ஓவியத்தில் இருக்கிற கண்ணை பார்க்கற, அந்த கண் உயிரோடு இருக்குது. மனுஷன் ஃப்ளாட், அவ்வளோதான். அந்த கண்ணில் ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறாங்க. முக்கியமாக பெருநாட்டில் உள்ள ஒரு பொறியாளர் ஜோஸ் ஓஸ்மான் அப்படிங்கிற பொறியாளர் நாசால பயன்படுத்தக்கூடிய டிஜிட்டல் இமேஜ் ப்ராசஸ் அந்த முறைப்படி, ஏன்னா நாசால சேட்டலைட்லேருந்து வரக்கூடிய உருவங்களை எல்லாம் அவங்க கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த டிஜிட்டல் இமேஜ் ப்ராசஸ் வச்சுருக்கிறாங்க. அந்த டிஜிட்டல் இமேஜ் ப்ராசஸ் படி மரியாளுடைய கண்களில் உருவங்கள் தெரியுதா? ஏன்னா இப்போ நான் இருக்கிறேன், நீங்கள் முன்னாடி இருந்தீங்கன்னா நீங்கள் என் கண்ணுக்குள்ளே தெரிவிங்கல்ல, என் கண்ணுக்குள்ளே தெரிவிங்க நீங்கள். அப்போ அதே மாதிரி மரியாளுடைய கண்ணுக்குள்ளே என்னெல்லாம் தெரியுது அப்படின்னு பார்த்தா ஐயோ அசந்து போயிட்டாங்க.
ஏன்னா மரியாவுடைய கண்ணுக்குள்ள 13 உருவங்கள் தெரிகிறது. ரெண்டு கண்ணில் இருக்கக்கூடிய உருவத்தையும் மூளையை தான் ஒன்று சேர்த்து அதை உருவமாக நமக்கு காண்பிக்குது. இது மூளையோட வேலை. அப்படி அப்படி ஃபோட்டோ எடுத்த மாதிரி அந்த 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 ஓவியம் உருவாகும் போது முன்னாடி யார் யார் இருந்தாங்களோ அதெல்லாம் அதில் யார் இருக்கா அப்படின்னு சொன்னால், அந்த மறை மாவட்டத்தினுடைய ஆயர் புனித ஜுவான் டீகோ போய் சந்திச்சார, அந்த மறை மாவட்டத்தினுடைய ஆயர் மேதகு சுமாராகோ, அவருடைய ஓவியம் இருக்குது. இது சுமாராகோன்னு எப்படி தெரியும்? அந்த காலத்தில் உள்ள பெயிண்டிங்கில் அவரை பற்றி வரையப்பட்ட ஓவியத்தில் இருக்கிறதையும் இந்த உருவத்தையும் எடுத்து பார்த்தா அந்த மறை மாவட்ட ஆயர் மாதாவோட கண்ணுக்குள்ளே இருக்கிறார். இரண்டாவது புனித ஜுவான் டீகோ மரியாவுடைய காட்சியை பார்த்தவர் இருக்கிறார். மூணாவது பார்க்கும்போது ஒரு வெள்ளைக்காரர் பக்கத்தில் நிற்கிறார், ஆயருக்கு பக்கத்தில். அந்த வெள்ளைக்காரர் யார் அப்படின்னு பார்த்தா, இந்த ஜுவான் டீகோ அஸ்டெக் மொழியில் பேசுகிறாரு. அதை ஸ்பானிய மொழியில் மொழிபெயர்க்கிறதுக்கு நின்ன ஜுவான் கொன்சாலஸ். அந்த மனுஷன் ஜுவான் கொன்சாலஸ்னு அதுக்கப்புறம் உள்ளக்கூடிய பல புத்தகங்கள், பல கட்டுரைகளில், பல குறிப்புகளில் அந்த மொழிபெயர்ப்பாளர் இருந்திருக்கிறார். அவர் ஜுவான் கொன்சாலஸ். அவரும் மாதா கண்ணில் இருக்கிறாங்க. இந்த 3 பேர் போக ஒரு அஸ்டக்கின மனிதன் ஒருத்தர் முட்டுக்காலை கட்டிக்கிட்டு காதில் பெரிய வளையம் போட்டு அவர் உட்கார்ந்துருக்கார். அப்புறம் ஒரு கருப்பு இன பெண் ஒருத்தர் அங்கே இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அஸ்டக் இனத்திலோட குடும்பத்தில் அப்பா அம்மா பிள்ளைகள் அங்கே இருக்கிறாங்க. 13 உருவங்கள். இவர்களெல்லாம் அந்த நேரத்தில் ஆயர் இல்லத்தில் இருந்திருக்க வேண்டும். அந்த கண் அப்படியே ஃபோட்டோ எடுத்து அது வைத்திருக்கிறது. 13 உருவங்கள் அந்த கண்ணுக்குள்ளே இருக்குது. பிரம்மாண்டமான ஒரு அற்புதங்க. அஞ்சாவது பெரிய அதிசயம் என்னன்னா, 2 பெரிய விபத்துக்கள்லையும் இந்த ஓவியம் அழியலை. ஏன்னா 1778 அந்த இடத்த சுத்தம் பண்ணுறதுக்கு, அங்கே இருக்கிற இரும்பு, அங்கே இருக்கிற ஜாமான்கள்லாம் சுத்தம் பண்ணுறதுக்கு ஒருத்தர் நைட்ரிக் அமிலத்தை வச்சு அதில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தார். இப்போ மேலே ஏறி நைட்ரிக் அமிலத்தை வச்சு அவர் தொடச்சி வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவர் கை தவறி அந்த நைட்ரிக் அமிலம் இந்த படத்துக்கு மேலே சிந்திரிச்சு போட்டுட்டு ஓட்ட ஓட்டமாக ஓடிட்டார். ஏன்னா நைட்ரிக் அமிலம் பட்டால் படம் எல்லாம் ஓஞ்சது, கதை முடிஞ்சது, போட்டு ஓடி போயிட்டார். ஆளே காணோம், வரவே இல்லை.
இவங்க பிறகு போய் வேலை பார்த்து முடிஞ்சிருச்சான்னு பார்க்க போனால் ஆளை காணும். எங்கடா என்னன்னு தேடி பார்த்து போய் பார்த்தா அவர் சொல்கிற நைட்ரிக் அமிலம் அதில் கொட்டியிருக்கு அப்படின்னு. ஆனால் அந்த நைட்ரிக் அமிலம் அந்த படத்து மேலே விழுந்ததுக்கு எந்த அடையாளமும் இல்லை, எந்த பாதிப்பும் இல்லை. அந்த சைடில் உள்ள ஃப்ரேமில் தான் பாதிப்பு இருந்ததே ஒழிய படத்தில் எந்த பாதிப்பும் இல்லை. பெரிய அதிசயம். அதை விட இன்னும் அங்கே இருந்த இந்த மாதிரியான நம்பிக்கைகளுக்கு எதிரான ஒரு குழு, ஒரு தீவிரவாத குழு. அந்த தீவிரவாத குழு என்ன பண்ணாங்கன்னா, 12 டைனமைட் குச்சிகள், வெடிக்குச்சிகள், 12 டைனமைட் குச்சிகளை வச்சு அதுக்கு மேலே ரோஜா பூவை ஒரு அழகான ஒரு ஜாடியில், ஒரு ஃப்ளவர் வாஸில் வச்சு அதை காணிக்கையாக கொண்டு போகிற மாதிரி கொண்டு போய் அங்கே பீடத்தில் வச்சுட்டாங்க. அந்த 12 டைனமைட் குச்சிகளும் வெடிச்சிருச்சு. இவங்களுக்கு என்னென்னா, வெடித்து அந்த படம் அழிஞ்சு போகணும். அந்த 12 டைனமைட் குச்சிகள் வெடித்து அந்த பீடத்தில் மார்பிள் பீடம், அந்த மார்பிள் பீடம் நொறுங்கி போச்சு. ஆண்டவர் இயேசுடைய பாடுபட்ட சுருவம் வளைஞ்சு தொங்குது. ஆனால் இந்த படத்தில் ஒரு சின்ன சேதாரம் கூட இல்லைங்க. ஒரு சின்ன கீறல், ஒரு சின்ன புள்ளி, ஒன்றும் விடலை. எவ்வளோ பெரிய அற்புதம் பாருங்களேன். அடுத்த ஆறாவது ஒரு அதிசயம், ஒரு அற்புதம் என்னன்னு சொன்னால், மரியாளுடைய உடையிலும் அந்த உடையில் இருக்கிற பூவிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா மரியாளுடைய உள் ஆடையில், அவங்க அணிஞ்சிருக்கிற அந்த ஆடையில் 7 பூக்கள் இருக்குதுங்க. அந்த 7 வகையான பூவில் ஒரு வகையான பூ அவங்க வயிற்று பகுதியில் இருக்குது. அதில் 4 இதழ்கள் இருக்குது. அந்த அஷ்ட கலாச்சாரத்துப்படி அந்த பூ இருந்தால் என்ன அடையாளம்னா, அவர் கர்ப்பிணியாக இருக்கிறார். மரியாள் கடவுளின் மகனை சுமந்திருக்கிறாள். அது மட்டும் இல்லை, அந்த பிங்க் கலரில், அந்த இளஞ்சிவப்பு நிறத்தில் அவங்க ஆடை அணிஞ்சிருந்தாங்கன்னா அவங்க கன்னியாக இருக்காங்கன்னு அர்த்தம். அப்போ கன்னியாகவும் இருக்கிறாங்க, கர்ப்பிணியாகவும் இருக்கிறாங்க. அதே மாதிரி அந்த ஆடையில் குறுக்க ஒரு அடர் ஊதா கலரில் ரிப்பன் கட்டியிருக்காங்க. அந்த ஆடையில் அஷ்ட கலாச்சாரத்தின்படி இப்படி ஒரு ரிப்பன் கட்டியிருந்தால் அவர் கர்ப்பிணியாக இருக்கிறார் என்று அர்த்தம். மரியாளுடைய கூந்தல் விரிந்து கிடக்கிறது, லூஸ் ஹேர். அப்படி மரியாளுடைய கூந்தல் விரிந்து கிடந்தால் அவர் கன்னியாக இருக்கிறார் என்று அர்த்தம். அந்த படத்தில் அற்புதத்தை பார்த்தீங்களா? மரியாள் கன்னித்தா என்பதை அந்த படம் மீண்டும் உறுதிப்படுத்துகிறது. ஏழாவது பெரிய அதிசயங்க, என்னன்னா, அந்த படத்தில் இருக்கக்கூடிய வெப்பநிலையை சோதிச்சா, டெம்பரேச்சர் எவ்வளோ இருக்குன்னு சோதிச்சா, எப்பவுமே 98.6 டிகிரி. நம்முடைய உடலுடைய வெப்பநிலை இருக்குது பாருங்கள், அதே வெப்பநிலையில் அந்த படத்தின் வெப்பநிலை எப்பவும் இருக்குது. அப்போ என்ன, அந்த படம் உயிரோடு இருக்குது. அது மட்டும் இல்லை, ஒரு டாக்டர் ஸ்டெதஸ்கோப்பை கொண்டு போய் அந்த படத்தினுடைய ஓவியத்தினுடைய இதயத்தில் வச்சாருங்க. இதய துடிப்பு சத்தம் கேட்குது. ஐயோ, சான்ஸே கிடையாது. எட்டாவது பெரிய அற்புதம் என்ன தெரியுமா? 1577களில் நீங்கள் ஐரோப்பாவில் கத்தோலிக்க திருச்சபைக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு அழிவு வந்தது. என்னன்னா, மார்ட்டின் லூத்தருடைய சீர்திருத்த தப்பறையான கொள்கை. அந்த கொள்கையில் ஏறக்குறைய 30 ஆண்டுகளில் கத்தோலிக்க திருச்சபையிலிருந்து 40 லட்சம் மக்கள் வெளியேறினார்கள் இங்கு ஐரோப்பாவில். ஆனால் அதே நேரத்தில் மரியாள் அமெரிக்காவில் என்ன பண்ணியிருக்கிறாங்க? அமெரிக்காவுடைய மெக்சிகோ இந்த பகுதிகள் எல்லாவற்றிலும், குறிப்பாக இந்த குவாதலூப்பே அன்னையினுடைய இந்த அற்புத ஓவியத்தின் வழியாக 80 லட்சம் மக்களை புதிய கிறிஸ்தவ கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாக இந்த திருச்சபைக்கு கொண்டாந்துருக்காங்க பாருங்கள். மாதா 40 போச்சுன்னா 80 உள்ளே வருது பாருங்கள். அதனால தான் நம்மகிட்ட இருந்து ஆட்கள் வெளியே போகிறாங்கன்னு கவலைப்படாதீங்க, அவங்க 3-4 மடங்காக திரும்ப வருவாங்க. அது மிகப்பெரிய அற்புதமாக அதிசயமாக பார்க்கிறோம். பாந்தவர்களே, மரியாளே பெரிய அற்புதம் என்றால் அந்த மரியாளுடைய அற்புதத்தில் அற்புதம், அற்புதமான ஓவியம். அந்த அற்புதமான ஓவியத்தில் அறிவியல் பூர்வமான ஆராய்ச்சிகள் இந்த 500 ஆண்டுகளாக நடந்து 500 ஆண்டுகள் ஆராய்ச்சியிலும் கண்டுபிடித்த உண்மை இது அற்புதமான அதிசயமான உண்மை. அது மட்டுமல்ல, திருவெளிப்பாடு 12ஆம் அதிகாரம் முதல் வசனம் சொல்வது போல, பெண் ஒருவர் காணப்பட்டார், அவர் கதிரவனை ஆடையாக அணிந்திருந்தார், நிலா அவருடைய காலடியில் இருந்தது, 12 விண்மீன்களை அவர் தலையில் முடியாக சூடியிருந்தார் என்று சொல்லப்படுகிறது. அதுபோல அன்னை மரியாள் கன்னி தாயாக இருக்கிறார் என்பதையும் அந்த படம் சொல்லுகிறது. உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் தாயாக இருக்கிறார். அஸ்டக்கு மக்களுக்கும் தாய், ஸ்பானிய மக்களுக்கும் தாய், ஒவ்வொரு பிள்ளைக்கும் தாய் என்பதையும் அந்த படங்கள் குறித்து காட்டுகிறது. இன்னொன்று, விண்ணுக்கும் மண்ணுக்கும் அரசி அவர். அந்த நட்சத்திரம், நிலா எல்லாம் கிடக்கு, விண்ணுக்கும் மண்ணுக்கும் அரசி அந்த படம் உறுதிப்படுத்துகிறது. இந்த அறிவியல் ஆராய்ச்சிகள் அற்புதத்தை மட்டும் சொல்லலை, அன்னை மரியாளை பற்றிய உண்மைகளையும் நமக்கு அறிவியல் பூர்வமாக உறுதிப்படுத்துகிறது. எனவே அன்னை மரியாள் நம் ஒவ்வொருவருக்கும் தாய். இந்த குவாதலூப்பில் மாதா சொன்னது என்ன? என் மேலே நம்பிக்கை வச்சு நீங்கள் கேளுங்க, என் மேலே நம்பிக்கை வச்சு நீங்கள் என்ன கேட்டாலும் உங்கள் கண்ணீர், வேதனை, கஷ்டம், துன்பம் எல்லாவற்றையும் நான் என் மகன் வழியாக எல்லாவற்றுக்கும் பதில் கொடுப்பேன்.
அன்னை மரியாளுடைய குவாதலூப்பே மாதாவினுடைய பரிந்துரையை நம்புங்கள், நாடுங்கள். இந்த அற்புதங்கள் உங்கள் விசுவாசத்தை அதிகமாக்கட்டும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எல்லாமல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவி எப்போதும் எல்லா வேளையிலும் குவாதலூப்பே அன்னையினுடைய பரிந்துரை வழியாக உங்களோடு எப்போதும் எல்லா வேளையிலும் ஆசீர்வதித்து வழிநடத்தி உங்களை பாதுகாப்பாரா. ஆமென்.